ஹாய், ஹலோ, இது வே ஜாப்ஸ் ஷேரிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் வந்திருக்கு, அதை பார்க்கலாம். இப்போ கூகுளில் PM internship டைப் பண்ணிக்கோங்க, அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும். இந்த ஸ்கீம் பேர் பிரைம் மினிஸ்டர் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம். வெப்சைட்டில் மெனு ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா கைட்லைன்ஸ் பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஸ்கீம் மூலமாக one point two five lakh மெம்பருக்கு internship தரதா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டர்ன்ஷிப் எப்படி இருக்குன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்டாகவும் ஸ்டூடெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராமாகவும் இருக்கும். இன்டர்ன்ஷிப்போட டியூரேஷன் பார்த்திங்கன்னா ஒன் இயர். இன்டர்ன்ஷிப்க்கு இருபத்தோரு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரை இருக்கவங்க எல்லாருமே எலிஜிபிள். இன்டர்ன்ஷிப்க்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னென்னா tenth, twelfth, I T I, diploma, polytechnic and degree படித்த எல்லாருமே எலிஜிபிள் தான். இந்த இன்டர்ன்ஷிப்க்கு யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நேஷ்னல் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் ஸ்கீம் மூலமாக அவங்க எந்த ஒரு இன்டர்ன்ஷிப்பும் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட், உங்கள் ஃபேமிலி இன்கம் எயிட் லேக்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாது. உங்கள் ஃபேமிலியில் யாரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கக்கூடாது. இந்த இன்டர்ன்ஷிப்க்கு ஸ்டைஃபனாக ஃபைவ் தௌசண்ட் தராங்க. அதில் four thousand five hundred government சைட்லேருந்தும் five hundred company சைட்லேருந்தும் தராங்க. அது போக ஸ்டார்டிங்கில் சிக்ஸ் தௌசண்ட் தருவாங்க. இந்த இன்டர்ன்ஷிப்பில் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதில் ரிலையன்ஸ், டாடா, ஹெச்டிஎஃப்சி, இன்ஃபோசிஸ், ஐடிசி, ஜோஹோ, ஹெச்சிஎல் மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் இதில் இருக்காங்க. இதில் F M C G, jewellery, health care, I T and software, பேங்கிங்னு நிறையா செக்டர்ஸ் இருக்குது. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டல் பார்த்திங்கன்னா டுவெல்த் அன்றைக்கி ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம்.